ஒவ்வொரு மதங்களும் ஒவ்வொரு விதமான பிரார்த்தனைகளையும் வாழ்வியல் முறைகளையும் மனித குலத்திற்கு போதனைகளாக சொல்லியுள்ளது. இருப்பினும் இந்த பிரபஞ்சத்தில் அண்ட நிழலுமில்லை, ஆதரிப்பார் யாருமில்லை என்ற நிலையில் ஏக்கப்பட்டு கொண்டிருக்கும் மனித உள்ளங்களை ஊக்கப்படுத்தி உண்மையான வாழ்வியலில் அவமானப்பட்ட ஒவ்வொரு மனிதனுக்கும் வெகுமானம் உண்டு என்ற ஆன்மீக உண்மையை மதங்களைக் கடந்து உலக நாடுகளில் உறுதிப்படுத்தி சர்வமத ஜோதிட மகரிஷி என்று பாராட்டு பெற்றதோடு சிங்கப்பூர், மலேசியா, ஸ்ரீலங்கா உட்பட ஆஸ்திரேலியாவில் சிட்னி முருகர் கோவில் மற்றும் ATBC வானொலியில் சிறப்பு ஆன்மீக நேரலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு America, France, German, Switzerland, Canada, London உட்பட மேற்கத்திய நாடுகளில் உள்ள நேயர்களின் இக்கட்டான கேள்விகளுக்கு அப்பட்டமான ஆன்மீக விளக்கங்கள் கொடுத்து வெளிநாட்டு மக்களாலும் பத்திரிகைகளாலும் பாராட்டு பெற்றதோடு ஜோதிடம், ஆன்மீகம் உள்ளிட்ட துறைகளில் சிறந்த சேவைக்காக மனிதருள் மாணிக்கம், மகாத்மா காந்தி, சாதனை சிகரம் ஆகிய விருதுகளும் பாராட்டுகளும் பெற்றதோடு சாணத்திற்கும் மெய்ஞானத்திற்கும் உள்ள தாத்பரியங்களை விஞ்ஞானத்தோடு விளக்கப்படுத்தி ஆளுநர் அவர்களால் ஆன்மீகச் செம்மல் விருது பெற்ற Rajayogam Dr.K.Ram அவர்கள் கேள்விக்குறியோடு உள்ள உங்கள் வாழ்க்கை ஆச்சரியக்குறியாக மாற வேண்டும் என்ற ஆன்மீக பிரார்த்தனையோடு வழங்கும் Rajayogam.
வணக்கம் நேயர்களே, Rajayogam ஆன்மீக தகவல் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை Rajayogam Dr.K.Ram sir அவர்கள் நம்ம கிட்ட பகிர்ந்துட்டு இருக்காரு. அந்த வகையில இன்னைக்கான ராஜயோகத்துல சொல்லக்கூடிய ஆன்மீக தகவல் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முதல்ல நிகழ்ச்சிக்கு சார் வரவேற்கணும். வணக்கம் சார்.
வணக்கம்.
சனி பகவான் அப்படின்னு சொல்லும் போதே எல்லாருக்கும் ஒரு பயமும் பதட்டமும் வருது சார். சனி தசை நடக்கும் போது சனி பகவான் நன்மை செய்வாரா, இல்லைன்னா ஏழரை சனி நடந்து முடியும் போது தான் நன்மை செய்வாரா? எப்போ ஒரு நன்மை செய்வார் சார்? ஒரு தெளிவான பதில் கொடுங்க.
பொதுவாகவே சனி பகவான் தன்னுடைய ஆதிக்க காலமாக இருக்கக்கூடிய ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் நன்மையை செய்வார் அல்லது நன்மையை செய்ய மாட்டார் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லலை. பொதுவாக சனி பகவான் ஏழரை சனியாக இருக்கக்கூடிய காலங்களில் நன்மையை செய்வார் அப்படின்னு எதிர்பார்க்கறத விட நன்மையை செய்வதற்குண்டான உண்மையான அனுபவங்களை கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அடுத்து ஒரு நன்மை நடக்குதுன்னு வைங்களே, அதுக்கு முன்னாடி கொஞ்சம் நம்ம சிரமப்படணும் இல்லையா, கொஞ்சம் கஷ்டத்தை எடுத்துக்கணும் இல்லையா. சாதாரண நடைபாதையில் நடந்து போகிறதுக்கு நம்ம நடைப்பயணம் போதும். அதுவே அந்த நடைபாதையில் ஒரு பள்ளம் வந்துன்னு வைங்களே, அதை தாண்டுவதற்கு நடந்து போனால் பத்தாது. நீங்கள் நடக்கிற பாதையில் ஒரு 4 அடி பின்னாடி வந்து அதுக்கப்புறம் வேகமாக நடந்து போகும் பொழுது அந்த பள்ளத்தை, அந்த பாதையை தாண்ட முடியும் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதியாகவே இருந்துகிட்டு இருக்குது.
சாதாரணமாக ஒருவருக்கு வந்து உடல் அழகாக வரணும், உடல் வந்து நமக்கு வந்து அம்சமாக தெரியணும் அப்படின்னா உடற்பயிற்சி அப்படிங்கிற கடுமையான பயிற்சி எடுத்துக்கிறோம். உடற்பயிற்சி அப்படிங்கிறது கடுமை தான், அது வந்து மகிழ்ச்சியை எடுத்துக்க முடியாது. ஆனால் உடற்பயிற்சியை தொடர்ந்து பண்ணும் பொழுது நம்ம உடம்பு வந்து கட்டுடம்பாக தெரியும், நமக்கு வந்து கட்டுமஸ்தான உடம்பு கிடைக்கிற எதிர்பார்ப்பு இருக்கு இல்லையா? அந்த நல்ல விஷயம் நடக்கிற அந்த எதிர்பார்ப்புக்காக உங்களை நீங்களே கஷ்டப்படுத்திக்கிறீங்க. அப்படித்தான் ஏழரை சனியும். ஏழரை சனி வரக்கூடிய காலங்களில் வந்து உங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு வருவதற்காக ஒரு சில அனுபவங்களை கொடுப்பார். அனுபவம் என்ற அந்த வார்த்தை தான் உங்களுக்கு கஷ்டமாக தெரியுது அப்படிங்கிறது பொதுவான விஷயம். பொதுவாகவே சனி பகவான் வந்து யாருக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னா, யார் ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் உங்களுடைய லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல அல்லது 6ஆம் இடத்துல அல்லது 11ஆம் இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய சனி பகவான் முழுக்க முழுக்க நல்லது பண்ணுவார். 3 தலைமுறைக்கு அழிக்க முடியாத நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. அந்த நன்மைகள் கூட சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படிங்கிற பழமொழிக்கு ஏற்ப மிகப்பெரிய ஏற்றத்தையும் எதிர்பார்க்காத மாற்றத்தையும் கொடுப்பார் அப்படிங்கிறது சனி பகவானுடைய சாஸ்திரத்தில் சாஷ்டாங்கமான விதியாக கொடுக்கப்பட்டிருக்குது. இதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் வந்து 5ஆம் இடத்துல, அதாவது புத்தர ஸ்தானங்களில், திரிகோண ஸ்தானங்களில், கேந்திர ஸ்தானங்கள் இருக்குதோ அப்படி இருக்கும் பொழுது சனி பகவானுடைய காலங்களில் நல்லது நடக்காது அப்படிங்கிறத விட நல்லது கிடைக்கும் பொழுது அதில் வந்து தடை ஏற்படுவது. அதாவது நம்ம தேமேன்னு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட ஒரு விஷயத்துக்கு முயற்சி செய்ய வச்சு அந்த முயற்சிக்கு நல்ல மகிழ்ச்சியான தருணம் வரும் பொழுது, வெண்ண திரண்டு வரும் பொழுது தாலி உடஞ்ச மாதிரி ஒரு சில தடை தாமதங்களை நிச்சயமாக கொடுப்பார். அப்படி கொடுத்தா தான் அந்த விஷயத்தினுடைய முழுமையான ஒரு புரிதல் உங்களுக்கு கிடைக்குங்கிற விஷயத்தை அனுபவமாக கொடுக்கக்கூடிய ஆசான் இந்த சனி பகவானாக இருக்கார். அதே மாதிரி யார் ஒருவர் ஜாதகத்தில் சனி பகவான் அதாவது மேச ராசியில் இருக்கிறாரோ, மேச ராசியில் சனி பகவான் இருந்தார் அப்படின்னா
நீங்கள் எந்த தேதியில், ராசியில், நட்சத்திரத்தில், லக்னத்தில் பிறந்தவராக இருந்தாலும், ஏன் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் நல்ல நேரமும் நன்மையான காலமும் ஜாதகத்தில் இருப்பது சத்தியமான உண்மை. ஆம், உங்கள் கருவிலேயே நிர்ணயிக்கப்பட்ட யோக பலன்களை வாரி வழங்கும் வம்சாவழி தெய்வமாகிய குலதெய்வ அருளையும் கஷ்டகாலங்களை போக்கும் இஷ்ட தெய்வ அனுக்கிரகத்தையும் நாளும் பொழுதும் நன்மையோடு வழங்கும்
குலதெய்வ விருட்சம்.
வளர்பிறை தேய்பிறை விதிகளுக்கு அப்பாற்பட்டு தெய்வ பிரசன்ன சாஸ்திரப்படி உருவாக்கப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வீண் கவலைகள் ஒழிந்து வெற்றிகள் குவிந்து விடியல் ஏற்பட விருட்ச பரிகாரம் செய்யப்பட்ட
குலதெய்வ விருட்சம்.
வரக்கூடிய கஷ்டங்களை வாசலிலேயே நிறுத்தக்கூடிய அற்புதம் நிறைந்த
குலதெய்வ விருட்சம்.
கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.
மிகுந்த கெடுபலன் கொடுக்கக்கூடிய அமைப்பில், மிகுந்த கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில், மிகுந்த ஒரு சில அனுபவங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பில் சனி பகவான் இருப்பார். அதே மாதிரி ஏழரை சனி அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் சனி பகவான் எந்தெந்த ராசிக்கு கடுமையான பலன்களை கொடுக்கிறார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, பொதுவாகவே நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் உங்களுக்கு ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ அல்லது அர்த்தாஷ்டம சனியோ அல்லது கண்டக சனியோ வரக்கூடிய அந்த காலங்களில் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு வந்து அதாவது செவ்வாய் தசை நடந்துகிட்டு இருந்ததுனாலோ அல்லது சூரிய தசை நடந்துகிட்டு இருந்ததுனாலோ அல்லது சந்திர தசை நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாலோ இந்த சனி பகவான் வரக்கூடிய காலங்களில் அதாவது யார் ஒருவருக்கு அதாவது செவ்வாய் தசையோ அல்லது சந்திர தசையோ அல்லது சூரிய தசையோ நடக்கக்கூடிய காலங்களில் இந்த ஏழரை சனி வந்தது அப்படின்னா அது மிகுந்த துன்பங்களையும் மிகுந்த அவமானங்களையும் நேர்மை அப்படிங்கிற வாழ்க்கையில தேவையில்லாத அவமானம் கொடுக்கக்கூடிய அமைப்புகளையும் சனி பகவான் கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை. ஆனால் எவ்வளவுதான் நீங்கள் நல்லவராக இருந்தாலும் வல்லவராக இருந்தாலும் அவமானம் அப்படிங்கிற கொடுக்கக்கூடிய அமைப்பில் அதே சனி பகவான் அவருடைய காலங்கள் முடியக்கூடிய தருவாயில் மிகப்பெரிய வெகுமானங்களை கொடுப்பார் அப்படிங்கிறது. யாரெல்லாம் உங்களை வந்து கேவலமாக நினைச்சாங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலமாக பேசினாங்களோ, யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி உங்களுக்கு ஆச்சரியமான ஒரு வாழ்க்கையை கொடுக்க வச்சு அந்த ஆச்சரியமான பார்வை, யாரெல்லாம் கேவலமாக பேசினாங்களோ அவங்களே உங்களை ஆச்சரியமாக பார்க்கக்கூடிய அளவுக்கு அற்புதமான பொற்காலத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அம்சம்.
சனி பகவானை பார்த்து எல்லாரும் பயந்துட்டு இருக்கும்போது பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்ம செய்த பாவ புண்ணியத்துக்கு ஏற்ற மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க சார். நன்றி.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம்
குலதெய்வ விருட்சம்.
திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர்.
குலதெய்வ விருட்சம்.
குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.